வணக்கம் மக்களே, நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். தினம் ஒரு தகவல். இன்றைய தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அடிக்கடி கோபம் வரும். அப்படி கோபம் வருவதனால நமக்கு தான் அளவுக்கு அதிகமான நஷ்டங்கள் ஏற்படும். ஸோ என்னென்னு கேட்டிங்கன்னா, கோபம் ஏற்படுறதுனால ஒன்று வந்து நீங்கள் ஆற்றலை இழந்துருவீங்க. ஓ ஸோ அந்த கோபம் நீங்கள் அடிக்கடி பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷரு இது மாதிரிலாம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவு கோபத்தை குறைச்சி நம்ம மனதை அமைதி நிலைக்கு கொண்டு வர்றது ஒரு சிறந்த ஒரு குணமாகும். அதனால் நம்மளோட உடல்நிலைங்கிறதும் நல்ல சீராக ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்ன.